Hi friends, welcome to L B Talks. Two டேஸாக வீடியோ அப்லோட் பண்ணல, தீபாவளி வேலையினால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இப்போது மங்கையின் நிழலாய் வந்தவன் அத்தியாயம் நாலு பார்க்கலாம். காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் நம்மை விட்டு செல்லாது என்பதே. இதற்கு சிறந்த உதாரணமாக விளங்கும் நம் பூமி தாய் நமக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம், கோடை காலங்களில் பகலவனின் சில்மிஷங்களால் சோகமாகவும் குளிர்காலத்தில் அம்புலியின் அரவணைப்பால் அவனை அணைத்து கொண்டு நம்மை ஓரவஞ்சனை செய்யவில்லையே. அனைத்தையும் தாங்கிக் கொண்டு சிரித்த முகத்தோடு காலநிலைகளுக்கு ஏற்ப நம்மிடம் பொறுமையாகத்தானே இருக்கிறாள் பூமி தாய். அதுபோலதான் அன்னமும் சொக்கலிங்கமும் ஏழ்மையில் இருந்த போதிலும் கடிகார முல்லை போன்று சரியான பாதையை தேர்ந்தெடுத்ததால் இன்று சின்னமனூரில் மட்டுமல்ல தேனியிலும் தங்களுக்கென சொந்தமான இடத்தை வாங்கி மிகப்பெரிய இரண்டு அடுக்குகளால் கட்டப்பட்ட அன்னம் தலைவாழை உணவகம் என்ற பெயரில் இரண்டு பிரான்ச்சுகளை சம்பாதித்து இருந்தனர். காலத்தின் பாடம் இவர்களுக்கு ஒன்றை மட்டும் தெளிவாக உணர்த்தியது. எந்த நிலையிலும் வந்த பாதையை மறக்கக்கூடாது. காலம் கடந்த நிலையில் சொக்கனின் தாய் தந்தை இருவரும் இறைவனின் பாதத்தை அடையும் இறுதி நிலையில் இவனிடம் வாங்கிய சத்தியம் என்னவென்றால், பணத்தால் வருவதல்ல மரியாதை, குணத்தால் வருவது மட்டுமே மரியாதை. அது உன்னோட அண்ணனுங்க ரெண்டு பேருக்குமே இல்லாமல் போய்விட்டது என்னவோ எங்கள் குற்றம் இல்லை. சொத்துக்களை விட்டு கொடுத்தது விட்டு கொடுத்ததாகவே இருக்கட்டும், பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்கணும். ஆம், இப்பொழுது இரண்டு பிள்ளைகள் பெற்றவர்கள் அன்னோன் சொக்கனுக்கும். அன்னம் உன்னோட துணைவி மட்டுமில்லை, உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அகண்ட தீபம் போன்றவள். சொல்லாமலே உன்னுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பம்பரம் போல சுற்றி வருபவள், உன்னோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறவ. மறுபடியும் சொல்கிறேன் சொக்கா, அவனுங்க கிட்ட பிரச்சனைக்கு போகாத. யாசகம் கொடுத்ததா நினச்சி மொத்தத்தையுமே விட்டுடு. எதையும் செய்யும் கேவலமான குறுக்கு புத்தி இருக்கிறவங்க ரெண்டு பேருமே என்று பலவிதமான அறிவுரைகளை மகனுக்கு சொன்னவர்கள் மகனின் கையை பிடித்து கொண்டே உயிரை விட்டனர். வயதின் முதிர்ச்சி காரணமாக இந்நிலைமை ஏற்பட்டது. பல சிந்தனையில் இருந்தவருக்கு கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையா பூ போல நீவவாம் அவரின் கைபேசியில் ஒலித்தது. வந்த அழைப்பை பார்த்து சிரித்தவர், சொல்லுடா இன்பா என்றார். ஹோட்டல் கட்டிட்டா மட்டும் போதாதுப்பா, பொறுப்பா பூஜையில் கலந்துக்கிடணும். ஐயர் ரொம்ப நேரமாக உங்களை தான் காணலைன்னு கேட்குறாங்க என்றாள் குற்றம் சாட்டுதலாக. ஓஹோ அப்படியா, இதோ டூ மினிட்ஸ் வந்துடுறேன் என்றவர் கைபேசியை அணைத்துவிட்டு காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். ஆனால் அங்கோ அப்படி இல்லை. வாசலிலேயே நின்ற செல்ல மகள், இன்பா அங்கேயே நில்லுங்க டாடி, உள்ள போகக்கூடாது என்றாள். ஏண்டா இன்பா, டாடி எந்த தப்புமே பண்ணலையே. அவரை முறைத்து கொண்டே அருகில் சென்றவள், சொன்ன நேரத்தை விட பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டு கேட்குற கேள்வியை பாரு என்றவள் முகத்தை திருப்பி கொண்டாள். மெல்ல அவளின் முகத்தை திருப்பி இன்பா என்றவர், வரும் வழியில் கொஞ்சம் டிராஃபிக் டா, அதை தாண்டி வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட், சாரி என்றவர், வாடா உள்ளே போகலாம், அம்மா எங்கே என்றார். ம் உங்கள் பொண்டாட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு எங்கன்னு கேட்குறீங்க என்றாள் விதண்டாவாதமாக. வாலு ரொம்ப பேசுற என்றவர் மகளை செல்லமாக முறைத்துவிட்டு மனைவியை தேடிச் சென்றார். எதிரில் பட்டு வேட்டி சட்டையில் மகன் விஸ்வா வந்து, டாடி மம்மி உங்களை சமையல் கட்டுக்கு வர சொன்னாங்க என்றான். இப்போதானே வந்து இறங்கினேன், அதுக்குள்ளே சமையல் கட்டுக்கு போகணுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது டாடி, போகலைன்னா பின்விளைகள் நிறைய வருமா, எல்லாத்தையும் நீங்கள் தான் சமாளிக்கணும் என்றான் தாயின் குணமறிந்து. சரி சரி என்றவன் புதிதாக கட்டிய ஹோட்டல் சமையல் அறைக்கு உள்ளே கால் வைத்த அடுத்த நொடி, happy birthday to you, happy birthday to you என்று அவனின் மாமியார் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பாட்டு பாடி வரவேற்க, மனைவி மட்டும் கணவனையே இமை மூடாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் அருகில் சென்றவன், என்ன செல்லம் இதெல்லாம் உன்னோட வேலைதானா என்று கேட்டு வைத்தான். ஆமாம் என்னோட வேலைதான், என்னவாம்? ம் இவ ஒருத்தி என்னவா என்னவான்னு கேட்டு மயக்கியே ரெண்டு பேர் இருக்காங்களே, மறுபடியும் அப்படியே கேட்குறாளே என்று கிசுகிசுப்பாக முனகினான். ஐயோ பசங்க வளர்ந்துட்டாங்க, இன்னமும் இப்படியே இருந்தா எப்படிங்க? என்னோட மிஸ்டேக்ஸ் இல்லை, என் செல்லத்தோட மிஸ்டேக்ஸ் என்று கண்ணடித்து வைத்தான். வயசானாலும் இந்த குறும்புத்தனம் உங்களை விட்டு போகவே மாட்டேங்குது என்று அவனின் இடுப்பில் கிள்ளி வைத்தாள். இப்படியே ஊடலும் கூடலுமாக இனிமையாக நகர்ந்து கொண்டிருந்தது அவர்களின் வாழ்க்கை. அந்த நேரத்தில் இதை கலவிப்பதற்கென வந்தாள் சிறியவள் அவள்.
அப்பா, அம்மா, உங்க குலத்தொழிலை அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க பூஜைக்கு நேரமாச்சு என்றவள் அவர்களை விடாமல் தன்னுடைய இரு புறங்களிலும் அவர்களின் கையை கோர்த்து கொண்டு வீரநடை போட்டு இழுத்துச் சென்றாள். முழு முதற் கடவுளான கணபதியில் துவங்கி அனைத்து கடவுளையும் வணங்கி பூஜையை சிறப்பாக நடத்தி முடித்து தொழிலை துவங்கினர். காலை ஆறு மணிக்கெல்லாம் பூஜை முடிந்த நிலையில் கடையின் முன்பு கூட்டம் அலை மோதியது. விஷயம் என்னவென்றால், துவக்க நாளின் காரணமாக சமபந்தி விருந்து, அனைவரும் வந்து உண்டு மகிழுங்கள் என்று கடையின் முன்பு வாசகம் மிகப்பெரிய பலகையில் எழுதப்பட்டிருந்தது. கூட்டத்தை பார்த்த கணவன் மனைவி இருவருக்கும் இருந்த ஒரே வேண்டுதல், ஒருவரும் உணவின்றி திரும்ப போகக்கூடாது என்பதை தவிர வேறொன்றுமில்லை. இப்படிப்பட்ட தெளிந்த நீரோடை போன்று ஓடிக்கொண்டிருந்த நல்ல உள்ளங்களின் வாழ்க்கையை கலங்கின சாக்கடையாக மாற்றி பலவீனப்படுத்த வந்தது மிகப்பெரிய இடி விழுந்த செய்தி. தன்னுடைய மகளுக்கு இப்படியா? எந்த பெற்றோர்களால் இப்படி ஒரு விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியும்? இன்றளவும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கும் மனதை என்ன சொல்லி ஆறுதல் படுத்த முடியும்? இழந்தது பொருளாக இருந்தால் எவ்வளவு விலையாக இருந்தாலும் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இழந்தது உயிரல்லவா? என்னதான் புரண்டு புரண்டு அழுதாலும் மாண்டவர்கள் பூமிக்கு வருவதில்லையே. அந்த வயதில் விவரமில்லாமல் செய்த செயல், அதை நினைக்க நினைக்க ஐயோ என்னால் முடியவில்லையே அம்மா என்று கதறினாள். அம்மா என்ற அந்த வார்த்தையை இனி ஒரு நாளும் என்னால் உச்சரிக்க முடியாதே என்று நினைக்கும் போதே என்னுடைய நெஞ்சாங்கூட்டில் கத்தியால் குத்தி கிழிக்கும் மிகப்பெரிய வலி அம்மா. உன்னுடைய கண்டிப்பும் இன்பா என்றழைக்கும் செல்ல குரலும் இப்போது என் காதில் ஒலிக்கிறதே, அது நிஜமாக இருக்கக்கூடாதா? நான் தெரியாமல் செய்த சிறு தவறு, என்னால் உண்டான சிறு குழப்பம் உன் உயிரை எடுத்துச் செல்லும் என்று அன்று நான் உணரவில்லையே. அந்த நிகழ்வுகளை என்னுடைய வாழ்க்கை பக்கத்தில் அழித்துவிட்டு உன்னை திரும்ப பெற்றுவிட மாட்டேனா என்ற ஏக்கம் இன்னும் என்னுள்ளே இருக்கிறதே அம்மா. உன் மீது எந்த தவறும் இல்லை இன்பா என்று மரணிக்கும் தருவாயிலும் நீ சொன்ன ஒத்த வார்த்தை இன்றளவும் நெருஞ்சி முள்ளாய் என்னை குத்தி கிழிக்கிறதே அம்மா. அம்மா, அம்மா, உன் பேச்சை கேட்காமல் இருந்தது என்னுடைய தவறுன்னு கதறிக்கொண்டே மன்னிப்பு கேட்டேனே. ஆனால் நீயே கண்மூடி தூங்கிவிட்டாயம்மா. இனி உன் கண்களில் என் உருவத்தை பார்க்க முடியாதா? என்னுடைய தவறுக்கு உன் உயிரை இறைவனுக்கு காணிக்கை செய்து விட்டாயா? பதில் சொல்லுமா? உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் கேட்கிறேனே. உன்னை கொன்றவள் நான் என்ற உறுத்தலுக்கும் பழிச்சொல்லுக்கும் காரணமாக்கிவிட்டு உன்னை நடைப்பிணமாய் கொல்லுகின்ற இந்த வாழ்வை வாழ வைக்கவா உன்னை நீ இழந்தாயம்மா?
மரண படுக்கையிலும் எனக்காக அழுத அந்த கண்கள் இனி திறக்கவே திறக்காதா என்று நினைக்க நினைக்க ஏன் இந்த வாழ்க்கை, உன்னுடனே நானும் வந்து விடுகிறேன் என்று தினம் தினம் தோணுகிறதே. என்ன செய்வது, இழந்த பின்புதானே அதனுடைய அருமை இன்பாவிற்கு தெரிகிறது. இதற்கான பல முயற்சிகள் நான் எடுத்தும் தோல்வி மட்டுமே என்னை கவ்வி இழுக்கிறதே என்ற நினைவில் இருந்தவளை தோழியின் கரம் தட்டி எழுப்பியது. ஏய், இன்னுமா டீ போடுற இன்பா என்றவள் கேட்க, ம் இதோ இருடி, சர்க்கரையை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல, அதனால தான் லேட் ஆகிடுச்சு, எங்கிருக்கு கொஞ்சம் எடுத்துக்கொடு என்று தடுமாறினாள். அவளின் தடுமாற்றத்தை உணர்ந்த பிரிசில்லா, ஏய் கொஞ்சம் திரும்பு, என்னை பாரு என்று சொல்ல, எதுக்குடி திரும்புன்னு சொன்னேன். திரும்பியவளின் கண்கள் இரண்டும் நெருப்பாய் கொதித்து சிவப்பு நிறத்தில் இருந்தது. இன்பா என்றவள் அழைக்க அழைக்க இவள் அமைதியாய் இருந்ததால் ஒன்றும் பேசாமல் அவளை கட்டி கொண்டு கதறிவிட்டாள் பெண்ணவள். ஓரளவுக்கு பொறுமையாக இருந்த பிரிசில்லா இன்று கொஞ்சம் காட்டமாக பேசிவிட்டாள். காரணம் இன்பாவின் உடல்நிலை மனதில் கொண்டே. எவ்வளோ டைம் சொல்லிட்டேன் இன்பா, இனியும் நீ உன்னை மாத்திக்கல உங்க அம்மா கூட உன்னை மன்னிக்கவே மாட்டாங்க என்றாள் வெடுக்கென்று. இப்படி பேசுபவள் அல்ல அவள். ஆனால் இன்று பேசும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாள். அவள் சொன்ன வார்த்தையை கேட்டு நிமிர்ந்து அவளை முறைத்து பார்த்தாள். இந்த முறைப்பெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம், எது செஞ்சாலும் யோசிச்சு பிளான் பண்ணிட்டு தான் செய்யணும், இல்லைன்னா இப்படி தான் எல்லாமே சொதப்பலாகிடும் என்றாள். அவளின் வாழ்க்கையில் என்ன நடந்ததென்றே தெரியாமல் விரக்தியான சிரிப்பை சிரித்தவள், ஓகே இனிமேல் அப்படியே செய்கிறேன் என்று இன்பா அவளிடம் சொல்லிவிட்டு, சரி நேரமாகுது கிளம்பு, சமையலை நான் பார்த்துக்கிறேன் என்றாள் மீண்டும் பிரிசில்லா. அவளை பிடித்து இழுத்து கொண்டு கொல்லைப்புறத்தில் உள்ள பாத்ரூமில் அடைத்து விட்டாள். விடுடி விடுடி, மாத்து துணி எடுக்கணும் என்றவளின் பேச்சுக்களை காதிலேயே வாங்காமல் அவளுக்கு ஒரு டவலை கொடுத்து திணித்து விட்டாள். இன்பா குளித்து முடித்து வருவதற்குள் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் செய்து வைத்திருந்தாள். மதியம் மற்றும் இரவு உணவு வேலை செய்யுமிடத்திலேயே என்பதால் காலை மட்டும் செய்து கொள்வார்கள். குளித்து முடித்து உடையை மாற்றி வந்தவள் நேரத்தை பார்க்க இன்னும் அரை மணி நேரம்தான் என்பதை காண்பிக்க வேக வேகமாக இருவரும் உணவை முடித்துவிட்டு பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்தனர். இவர்களின் வாழ்க்கை இனி மாறுமா மாறாதா என்பதை போக போக பார்க்கலாம். அம்மா, இருபது ரூபாய்க்கு ஆறு இட்லி கிடைக்குதாம்மா, உனக்கு தான் உடம்பு முடியலையே, சொன்னா கேளுமா என்றான் தேவா.
என்றழைக்கும் விஷ்ணுதேவன் நம் கதையின் நாயகன். விவசாயத் துறையில் படித்து பட்டம் பெற்றவன். இன்று இருக்கும் நிலையோ வேறு. தாயின் பாசத்துக்கு கட்டுப்பட்டவன். ஆறடி ஆண்மகன். வலதுபுறம் வகிடெடுத்து சீவிய தலை, சீவிய அருவாளை போன்ற புருவம், நெற்றிக்கு இடையில் சந்தன பொட்டும் அதற்கு இடையில் குங்குமமும், மேலும் காஃபி கலரில் சட்டையும் பேண்டும் போட்டுக்கொண்டு வேலைக்கு கிளம்பி நின்றவனை தாய் தடுத்து நிறுத்தி வம்பு செய்து கொண்டிருந்தார். இந்த இரு துருவங்களும் ஒரே வட்டத்தில் இணையுமா என்பதை இனிவரும் பதிவில் காணலாம். எப்படி இணைவார்கள், இவர்களுக்கு நடக்க இருக்கும் பிரச்சனை என்ன என்பதை வரும் பதிவில் காணவிருக்கிறோம். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன ப்ராப்ளம்னு தெரில. நீங்கள் எந்த மாதிரி கதையை எதிர்பார்க்குறீங்கன்றது நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் கதையை உங்களுக்கு சுவாரஸ்யமாக கொடுக்குறேன். Thank you friends. Subscribe and like பண்ணிக்கோங்க.